இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகையும் பணமும் விரயம் இல்லாமல் இருப்பதற்கு என்ன வழி? விரயம்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தேவையில்லாமல் செலவு செய்து பணம் கரைஞ்சி போகிறதோ அல்லது சம்பந்தம் இல்லாத தேவையற்ற விஷயங்களுக்கு நகையை அடமானம் வச்சு அதை மூட்ட முடியாமல் போகிறது, அதுவும் விரயம். சொர்ண விரயம்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து காணாமல் போனாலோ அல்லது வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு திரும்பி வராமல் போயிடுச்சு அப்படின்னால சொர்ண விரயம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம சம்பாதிக்கிற விஷயங்கள் விரயமாயிடும், அது தங்க மாட்டேந்து, அது நிற்க மாட்டேன். நகரத்தில் கூட பணத்தை பேங்க்கு கொண்டு போக மாட்டாங்க, வீட்டிலேயே வச்சுருப்பாங்க. கிராமங்களில் இன்னும் அதாவது இந்த பரணைன்னு ஒன்று இருக்கும், அதில் போட்டு பானையிலெல்லாம் போட்டு பணத்தை வைக்கிற பழக்கங்கள்லாம் உண்டு. நீங்கள்லாம் கூட யாராவது அந்த மாதிரி இருந்தால் எங்கள் அம்மா பாட்டிலாம் இப்படிலாம் வச்சது உண்டுன்னு சொல்லுவாங்க. இருந்தால் கமெண்ட். அந்த பணம் வந்து விரயமாகாதான், நம்மளை விட்டு போகாது, விரயமாகாது. இந்த வீணாக போச்சு, வீணான விரயங்கள் ஆகிப்போச்சு, ஒரு ஃபைன் கட்டிட்டோம், ஒரு தண்டத்துக்கு செலவு பண்ணிட்டோம், இதை இதுக்கு தேவையில்லாமல் அதை போய் கட்டிட்டு வந்தோம், தேவையில்லாமல் அதில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா போயிடுச்சுங்க, அது வேஸ்ட்டுங்க, தண்டங்க, கொஞ்சம் கவனக்குறைவில் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபைன் ஆகி.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகையும் பணமும் விரயம் இல்லாமல் இருப்பதற்கு என்ன வழி? விரயம்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தேவையில்லாமல் செலவு செய்து பணம் கரைஞ்சி போகிறதோ அல்லது சம்பந்தம் இல்லாத தேவையற்ற விஷயங்களுக்கு நகையை அடமானம் வச்சு அதை மூட்ட முடியாமல் போகிறது. இந்த ரெண்டு விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக பணம் ஒரு இடத்துல நிற்காதுன்னு சொல்லுவாங்க. எந்த பணமும் ஒரு இடத்துல நிற்காது. அது இன்னைக்கு இந்த கை நாளைக்கு அந்த கைன்னு மாறிக்கிட்டே இருக்குங்கிறத சொல் வழக்கம் உண்டு. அதே மாதிரி நகைகள் எப்படின்னா, அடமானம் சராசரி ஆட்களுக்கு அடமானம் கடைக்கு போகாத நகை இருக்காதுன்னு பொதுவாக சொல்கிறது உண்டு. நிறைய பேர் சம்பாதிப்பாங்க, சம்பாதியத்தில் குறைய இருக்காது, தேவையான அளவுக்கு சம்பாதிப்பாங்க, கடுமையாக உழைச்சி சம்பாதிப்பாங்க. எப்படியோ நம்ம வந்து பணம் சம்பாரித்து ஒரு ஆளாகணும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பாடாப்படுறவங்களாம் இருக்காங்க. ஆனால் அப்படிலாம் பாடாப்பட்டு அந்த ஒரு பணத்தை சேர்த்தாலும் அந்த பணம் நிற்கிறது இல்லை. நிற்கிறது இல்லைன்னா பணம் செலவாகிறது சகஜம்தான். நம்ம வந்து மளிகை சாமான் வாங்குவோம், வாடகை கட்டுவோம், காருக்கு, வண்டிக்கு, சைக்கிளுக்குன்னு இப்படி செலவுகள் நிறைய இருக்கும் தான். கரண்ட்டு, வீடு, வாடகைன்னு எல்லாம் இருக்கும். ஆனால் அது தப்பில்லை, அது தேவையான ஒரு செலவு. விரயம்னு ஒன்று இருக்கும். சம்பந்தமே இல்லாமல் வண்டி ரிப்பேர் ஆகி அந்த ரிப்பேரில் ஒரு பத்தாயிரம் செலவாகிறது, ஒரு லட்சம் செலவாகிறது. அல்லது உடல் நலம் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து பணம் செலவாகிறது தேவையில்லாமல். வயசானவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, குறைந்த வயசுலேயே தேவையில்லாமல் ஒரு சின்ன விபத்து, அதில் ஒரு அமௌண்ட்டு செலவாயிடும். இதுக்கு பேர் விரயம்னு பேர். பணம் விரயம். விரயம்னா அது எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஒரு செலவு, ஒரு பொருளை வாங்கினோம் அப்படின்னா அது அது சரி. அதை தாண்டி எதுவுமே இல்லாமல் தண்டமாக போகிற காசை வந்து விரய செலவுன்னு சொல்லுவாங்க, விரயம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பேருக்கு இந்த பணம் வந்து நிற்காம விரயத்துக்கு போயிடும். பொருளுக்கோ காரியத்துக்கோ நடந்தால் சிறப்பு, நல்லது தான், விரயத்துக்கு போகிறது உண்டு. அதே மாதிரி நகைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா, நாம் சம்பந்தம் இல்லாத சில பிரச்சனைக்காக நகை வச்சு எடுத்துருவோம். இல்லையா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது நகையை வச்சு கொடுப்போம், அவங்க அந்த பணத்தை திருப்பி தரவே மாட்டாங்க. அந்த நகையை மூட்டலான்னா, இல்லை நகையை கொடுப்போம். இந்த மாதிரி அதுவும் விரயம். சொர்ண விரயம்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து காணாமல் போனாலோ அல்லது வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு திரும்பி வராமல் போயிடுச்சு அப்படின்னால சொர்ண விரயம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம சம்பாதிக்கிற விஷயங்கள் விரயமாயிடும். அது தங்க மாட்டேந்து, அது நிற்க மாட்டேந்து. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஏதோ ஒரு காரணத்தை காட்டி பணம் விரயமாகி போகுது. இது பல பேருக்கு இருக்கும் பாருங்க. அப்புறம் ஒரு சொத்து ஏதாவது விற்போம். சந்தர்ப்பத்தில் ஒரு சொத்து விற்று நமக்கு பணம் வரும், இல்லை பூர்வீகத்திலேருந்து ஏதாவது பணம் வரும், இல்லை ஒரு பெரிய அமௌண்ட்டு நமக்கு எதாச்சியாக கிடைக்கும், ஏதோ ஒரு விஷயங்கள்லேருந்து நமக்கு சேர வேண்டிய செட்டில்மெண்ட்டு மாதிரி வரும். அந்த பணத்தை வரும்போது இப்படிலாம் பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பணம் இவங்க நினைத்த மாதிரி எதுக்குமே பயன்படாமல் அது தேவையற்ற செலவுக்கோ தேவையற்ற பிரச்சனைகளை சந்தித்து பணம் விரயமாயிடும். சில பேர் முப்பது லட்சம் எனக்கு இடம் விற்று ஒரு ஷேர் வந்ததுங்க அப்படின்வாங்க. அதை வச்சு நாங்கள் அப்படியே இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கலான்னு இருந்தோம், கடைசியில் பார்த்தா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு போயிட்டு இப்போ ஒரு எட்டு லட்சம் கூட கையில் இல்லை அப்படின்வாங்க. இது மாதிரி நிறைய இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். லட்சக்கணக்கு இல்லைனாலும் ஆயிரக்கணக்கு பிரச்சனையாவது உங்ககிட்ட நடக்கும் பாருங்கள். ஒரு பத்தாயிரம் வந்தால் அந்த பத்தாயிரத்தை வச்சு இதை வேலை செய்யலான்னு பார்த்தா அந்த பத்தாயிரம் வேற ஒரு செலவு வந்துடும் கைக்கு வரும்போது. இப்போது இதெல்லாம் விரயம்னு சொல்கிறது. எந்த ஒரு பணமும் நமக்கு நிற்க மாட்டேங்குது அப்படின்லாம். சரி, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு தாந்திரீக பரிகாரம்னு பேர். தாந்திரீக பரிகாரம் என்ன அப்படின்னா, கிராம் அதாவது சில பொருட்களை வச்சு நம்பிக்கையின் அடிப்படையில் செய்தால் அதுக்கு பேர் தாந்திரிகம்.
இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரங்கள் தாந்திரிக பரிகாரங்கள், ஆனால் கிராமப்புறங்களில் செய்யப்பட்ட ஒன்று. இது நம்பிக்கையோடு செய்கிறது தான். இது நம்பிக்கை இருந்தால் அது நம்பிக்கையோடு செய்துக்கிட்டு இருப்பாங்க. எப்படின்னு பார்த்தோன்னு வச்சுங்க, இப்போது ஊர்களெல்லாம் ஏதாவது ஒரு பணம் வருது, இவங்க ஒரு வயக்காட்டில் அந்த நெல் விற்று பணமோ அல்லது ஒரு ஏதோ ஒரு பணம் இவங்களுக்கு சம்பாதிக்கிற பணம் வருது அப்படின்னா, அந்த பணத்தை சேர்த்து வைக்கணும். சேர்த்து வைக்கணும்னா ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு வீடு கட்டுறதுக்கோ இல்லை ஒரு பெரிய விஷயத்துக்காக சேர்த்து வைப்பாங்க. இப்போ முன்ன மாதிரி இப்போ மாதிரிலாம் அப்போ பேங்க்குகள்லாம் நிறைய சொல்ல முடியாது. கிராமப்புற மக்களுக்கெல்லாம் பேங்க்கெல்லாம் எதுவும் தெரியாது. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்கிறவங்க தான் பேங்க்கை பற்றி யோசிப்பாங்க. மீதி எல்லாருமே ஊர்களில், ஏன் நகரத்தில் கூட பணத்தை பேங்க்குக்கு கொண்டு போக மாட்டாங்க, வீட்டிலேயே வச்சுருப்பாங்க. கிராமங்களில் இன்னும் அதாவது இந்த பரணைன்னு ஒன்று இருக்கும், அதில் போட்டு பானையிலெல்லாம் போட்டு பணத்தை வைக்கிற பழக்கங்கள்லாம் உண்டு. நீங்கள்லாம் கூட யாராவது அந்த மாதிரி இருந்தால் எங்கள் அம்மா பாட்டிலாம் இப்படிலாம் வச்சது உண்டுன்னு சொல்லுவாங்க. இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து நெல் பானைக்குள்ளே வைப்பாங்க. சில வீடுகளில் கீழே வீட்டுக்குள்ளேயே, அப்போல்லாம் தரை ரொம்ப பெரிய இதாக இருக்கும், நார்மலான ஒரு தரை தானே, அதில் புதைச்சி வச்சுக்குவாங்க. கீழே பூமிக்குள்ளேயே புதைச்சி வைக்கிறதெல்லாம் உண்டு. இப்படி தான் பணத்தை சேவ் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி கல்யாணம், கல்யாணத்துக்காக சேர்க்குற பணம், இந்த மாதிரி வீடுக்காக சேர்க்குற பணம், இல்லை ஒரு வயல் வாங்கணுன்றதுக்காக சேர்க்குற பணம், இப்படி சேர்க்குறாங்கன்னா அவங்க அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு க கை கிடைக்குது இல்லையா, ஒரு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு அவங்களுடைய தொழிலையோ வேலையிலையோ இல்லை அவங்களுடைய உழவுலையோ எதுக்கோ ஒன்று கிடைக்கிற பணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டாந்து உப்புல வச்சு பெரட்டுவாங்க. உப்பு உப்பு இருக்கு இல்லையா, உப்புல இப்படி இப்படி வச்சு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வைப்பாங்க. அது சேர்த்துக்கினே சேர்த்து அதாவது சேர்ந்துக்கினே இருக்கும். அந்த பணம் வந்து அடுத்த அடுத்த பணம் வந்தோடனே அதிலே மாதிரி வச்சுட்டு எடுத்து வைப்பாங்க. இப்போ உண்டியலில் காசு போடுறோம் இல்லையா, அது மாதிரி சேர்த்து வைக்கிற பணத்தெல்லாம் உப்புல வச்சு எடுத்து வைக்கிற பழக்கம் இருந்தது. உங்களில் யாராவது அப்படி எங்கள் ஊரில் அது மாதிரி எங்கள் பாட்டி தாத்தாலாம் செஞ்சுருக்காங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு கிராமப்புற பழக்கம் தான், அது நம்பிக்கை. ஏன் இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பணம் வந்து விரயமாகாதான், நம்மளை விட்டு போகாது, விரயமாகாது. இந்த வீணாக போச்சு, வீணான விரயங்கள் ஆகி போச்சு, ஒரு ஃபைன் கட்டிட்டோம், ஒரு தண்டத்துக்கு செலவு பண்ணிட்டோம், இதை இதுக்கு தேவையில்லாமல் அதை போய் கட்டிட்டு வந்தோம், தேவையில்லாமல் அதில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா போயிடுச்சுங்க, அது வேஸ்ட்டுங்க, தண்டங்க, கொஞ்சம் கவனக்குறைவில் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபைன் ஆகி இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரியாக இல்லாமல் அது பிரயோஜனமாக ஆகிறதுக்காக கிராமப்புறங்களில் இது மாதிரி செய்யறது உண்டு. அதே மாதிரி நகை வாங்கினாலும் சரி, ஏதாவது நகைகள் புது நகைகள் வாங்கிட்டு வந்தால் அதை வாங்கிட்டு வந்து எடுத்த உடனே வீட்டில் அந்த உப்புல வச்சு தான் எடுத்து அதை வைப்பாங்க. ஏன் அப்படின்னா இது மாதிரி விரயமாகக்கூடாது. சரி, உப்புல ஏன் வைக்கணும் அப்படின்னா, பொதுவாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, உப்பு மகாலட்சுமி அம்சம் அப்படின்றது நம்ம வழக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். அது அது அப்படி தான் சொல்லுவோம் நம்ம. அதனால தான் உப்பை வந்து திருட மாட்டாங்க யாரும். உப்பு ஓசியில் கொடுக்கக்கூடாது, திருடவும் கூடாது. அப்போல்லாம் வந்து உப்பு விற்கிற நம்ம மளிகை கடையிலலாம் உப்பு மூட்டையெல்லாம் வெளியில தான் வச்சுருப்பாங்க.
அதை யாரும் திருடிட்டு போக மாட்டாங்க அப்படின்றதுனால. ஏன்னா தரித்திரம் வந்துடும் உப்பு திருடுனா. உப்பை கீழே கொட்டி காலில் மிதிச்சா கஷ்டம் வந்துடும் அப்படின்லாம் சொல்கிறது உண்டு. அந்த உப்பு உப்பிட்ட வரை உள்ளளவு நினை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. நம்ம ஒரு வீட்டில் சாப்பிட்டோம்னா அவங்கள நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு. அதனால தான் அந்த நகையோ அல்லது பணத்தையோ அந்த உப்புல வச்சு பெரட்டி வச்சா அந்த பணம் விரயமாகாது, அது நம்மளை விட்டு போகாது, தண்டத்துக்கு அது செலவாகாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதனால தான் அந்த உப்புக்கு அவ்வளவு மரியாதைகள். உப்பை பற்றி நிறைய சொல்லலாம், எவ்வளோ வேணாலும் கதைகள் நிறைய இருக்குது. உண்மையான நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்களோட இருக்குது. உப்புக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, உப்பு உருவாகிறது எங்கன்னா தண்ணியிலேருந்து, கடல்ல இருந்து தான் உப்பு எடுப்பாங்க. தண்ணியில் தான் உருவாகுது, அது கடல்லேருந்து எடுக்கிறாங்க. கடைசியில் அது கரையிறதும் அழியறதும் எப்படின்னா தண்ணியில் தான் அழியும். எப்படின்னா நம்ம குழம்புல போடுறோம், சாதத்தில் போட்டுக்கிறோம், எதுலையாவது போட்டு கலக்கிறோம் இல்லையா, கலந்தால் திரும்பியும் தண்ணியிலே அழியும். அதனால தான் தண்ணீரிலே உருவாகி தண்ணீரிலே அழியும் ஒரு பொருள்னா அது உப்புன்னு சொல்கிறது. எதுலேருந்து வருதோ அது அதுலேயே போயிடும். அது அது அதுலேயே அது வந்து முடிவாகுது. அதனால் உப்புக்கு இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இந்த உப்புல வச்சு எடுக்கிறதுனால இந்த பலாபலன்கள் இருக்குது. இதை தான் நாமளும் இதை மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, இந்த பரிகாரம் எப்படின்னா நம்பிக்கையின் அடிப்படை கொண்ட ஒரு பரிகாரம். இது வந்து ஒரு சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க, ஊர்கள்லாம் ஒரு சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. ஒரு நம்பிக்கைக்கான ஒரு விஷயந்தான். இந்த மாதிரி வச்சு பணத்தை அதில் புரட்டி நகையை எல்லாம் அதில் மாதிரி வச்சு எடுத்து எடுத்து வச்சோம்னா அது விரயமாகாது அப்படிங்கிறது. நீங்களும் என்ன பண்ணுங்கள், நமக்கு ஏதாவது ஒரு பணம் வருது, ஒரு ஒரு இடம் விற்று பணம் வருது, இல்லை ஏதோ ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி பணத்தெல்லாம் நமக்கு இல்லை ஒரு செட்டில்மெண்ட் இது மாதிரி வந்ததுன்னா அது பணமாக, இப்போல்லாம் நம்ம பேங்க்குக்கு தான் வருது. நீங்கள் பணமாக எடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து உப்பில் வச்சு இப்படி ஒரு ரெண்டு பரட்டு புரட்டிட்டு அதை எடுத்து ஒரு பத்திரமான இடத்துல வச்சிங்க அப்படின்னா அது விரயமாகாதுன்னு ஒரு நம்பிக்கை. அது மாதிரி நகை வாங்கினா கூட சரி, நீ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் அதை என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு தண்ணியில் முதல்ல அலம்பி தொடச்சிக்குங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படியே கூட எடுத்துக்கலாம். வச்சு உப்பில் வச்சு பெரட்டி எடுத்து வச்சுட்டு நீங்கள் போட்டு பார்க்குறதோ அல்லது நீங்கள் அதை எடுத்து பத்திரப்படுத்துறதோ பண்ணால் அது விரயத்தை கொடுக்காது, எப்போவுமே அப்படியே இருக்கும், நான் கரைஞ்சி போகாது அப்படின்றது உண்டு. அதே மாதிரி நம்ம வந்து யாருக்காவது நகையை கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ பக்கத்தில் யாரோ தெரிஞ்சவங்க எங்கே நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரோம் அப்படின்னு கேட்டால் கூட இந்த மாதிரி நான் உப்புல வச்சு எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா திரும்பி கரெக்டாக வந்துடணும், எங்கேயும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினச்சி அந்த மாதிரி பண்ணுறது உண்டு. அதே மாதிரி நகையை அடமானம் வைக்க போனால் கூட சரி, சீக்கிரத்தை வந்துடணும், சீக்கிரம் அடமானத்தில் வரணுன்றதுக்காக அதை உப்பில் வச்சு எடுத்து அடமானத்தில் வைக்கிறதும் உண்டு. இதெல்லாம் கிராமப்புற பழக்க வழக்கங்கள். உங்களுக்கு இந்த பழக்க வழக்கங்களை நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே. தண்டமாக செலவாகி போகுது, தண்டமாக விரயமாகி போகுது, இப்போ என்ன பண்ணுறது, இது ஒன்றும் செலவில்லை, உப்புல வச்சு தானே எடுக்கிறோம், எடுத்து வைப்போமே, நடந்தால் சந்தோஷம்தான். பெரியவர்களுடைய ஒரு நம்பிக்கை இதுதான். அடுத்த நான் ஒரு வீடியோ போடுறேன். அதில் எப்படின்னா உங்களுக்கு பெருகணும். இப்போ நகையோ பொருளோ நிறைய ஆகணும். கொஞ்சம் பணமாக அது எப்படியாவது கொஞ்சம் பெருகி வரணும், நகையாக கொஞ்சம் பெருகி வரணும், வளரணும் அப்படிங்கிறதுக்கு கிராமப்புறங்களில் எந்த விதமான பரிகாரங்கள் செய்வாங்க, நம்பிக்கையோடு செய்யறது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் இப்போ சொன்ன மாதிரி பணத்தையும் நகையும் விரயமாகாமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன அந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.